இந்தளத்தில் தாமரை பூத்தா போலேன்னு ஒரு உதாரணம் சொல்லுவா. கும்முட்டி அடுப்பு அதெல்லாம் இப்போ பொருட்காட்சியில தான் பார்த்துக்கணும். திடீர்னு கும்முட்டி விறகடுப்பு கரியடுப்புன்னு சொன்னால் என்ன ஆச்சு இவருக்கு, ஒழுங்காத்தானே பேசியிருந்தார்னு தோணிப்படும். இருந்தது சில வீடுகளில் இப்போ இருக்கலாமா இருக்கும். அதுக்காக ஒரு குழந்தைகளுக்கு காட்டுறதுக்காகவாவது ஒன்று வைத்து கொண்டா தேவையில்லை. ஆனால் இப்போவும் அதில் தளிகை பண்ண பிரசாதம் அவ்வளவு நன்னாத்தான் இருக்கும். வேகமாக தளிகைக்கு ஆகாது, நாழியாகும். இருபது நிமிஷத்துலேயே அந்த அரை மணி ஆகும் அரிசி வெந்து சாதம் மாறத்துக்கு. ஆனால் அது ஆயிடுத்துனால் சுவையும் ஓஹோன்னு இருக்கும். சுமாராக லேசில் அது ஆறி போகவே போகாது. வெங்கலப்பானையை வச்சு அதை அடுப்பில் பண்ணி தளிகை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் திரும்ப இதெல்லாம் வேண்டவே வேண்டான்னு தோணிப்போடும். இது ரொம்ப சீக்கிரம் ஆகிடும். எட்டு நிமிஷம் சொல்கிறாளே, எட்டே நிமிஷத்தில் உங்களுக்கு ஆகிடும். கூன்னு சத்தம் போடும். சத்தம் போட்டால் திறந்துக்கலாம், நீங்களே சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ வசத்தியாக சொல்கிறா. ஆனால் நாலு நிமிஷத்தில் ஆறி போடும். எட்டு நிமிஷத்துல ஆனால் நாலு நிமிஷம் தான் ஆகும். ஞானத்தை வேகமாக சம்பாதிக்க போனால் அதை விட வேகமாக மறந்து போயிடும். சந்தை சொல்லச்சே சில பிள்ளைகள் ரொம்ப வேகமாக சொல்லுவா. நாலாம் சந்தையில மனப்பாடம் பண்ணிடுவோம். ஆனால் அப்போ பத்து நாள் கழிச்சு என்ன சொன்னேன்னு கேட்டால் தெரியவே தெரியாது. நிதானமாக சேமித்து நிதானமாக செலவழிச்சா நன்னா இருக்கும். எதுக்கு சொல்ல வந்தேன், அப்படி பழைய நாள் இப்போ இந்தளத்திலே தாமரை பூத்தா போலேனால் ஒரு கும்மட்டியில் தாமரை பூ பூத்து பார்த்துருக்கோமா? தாமரை குளத்துல தாமரை பூக்கும், கும்மட்டியில் நெருப்பு தான் பூக்கும், கும்ட்டியில் தாமரை பூக்காது. அந்த கும்மட்டி ஆட்டம் ஹிரண்ய கசிப்பு, அதில் தாமரை பூத்தா போலே பிரஹ்லாதன்னு ஆச்சாரியர்கள் எழுதுறான். அவன் நல்லவனே இல்லை, அவனானா பகவானை எப்போதும் எதிர்க்கிறான். விட்டேனா பார் கொன்று விடுகிறேன்னு கத்தியை தூக்குகிறான். ஆனா அவனுடைய மகனா பிறந்தவன் அத்தியந்த பக்தனா இருக்கான். இது எப்படி சாத்தியமாச்சு? யார் ஹிரண்ய கசிப்பு? ஹிரண்யாட்சங்கிற அவனுடைய பிராத்தா யாரு? அது ஒரு சுருக்கமான கதை. அதை முதல்ல பார்த்துடுவோம். ஜெயன் விஜயன் என்பார் பெருமானுடைய துவாரபாலகர்கள். எந்த கோவிலுக்கு போனாலும் வாசல்ல ரெண்டு பேர் வாயில் காப்போன்னு பார்த்திருப்பீர்கள். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோன்னும் தோரணவாசல் காப்பானேன்னு ஆண்டாளுடைய பாசுரம். அவர்கள்தான் துவாரபாலகர்கள். இதே போல பகவான் இருக்கிற காரிய வைகுண்டத்தில் துவாரபாலகர்கள் இருந்தனர். சனகன் சனத்குமாரன் முதலான பிரம்மாவனுடைய மனக்குழந்தைகள் நாலு பேர். அவ நாலு பேரும் வேகமா உள்ள போய் பகவத் தரிசனத்துக்குன்னு வந்திருக்கார்கள். perumal சயனிச்சுருக்கார், ஓய்வெடுத்துருக்கார். துவாரபாலகர்கள் தடுத்தா, வேண்டாம் இப்ப உள்ள போகாதீங்க, ஒரு நாலரை மணி ஆகட்டும், நாங்களே திறப்போம், அப்ப போய் சேவிச்சுக்கலாம். நம்ம இஷ்டத்துக்கு கோவிலை திறந்து வச்சு சேவை பண்ணி வைன்னு சொல்லக்கூடாது.
கிராமப்புறத்துல யாத்திரைக்குன்னு போவோம். திவ்யதேச யாத்திரைக்கு போகிறச்சே அப்படி கூட்டு சொல்லிடுவோம், அர்ச்சகர் பக்கத்திலேயே தான் இருக்காராம், எப்போ வேணா திறந்து சேவை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கார். இது ஒரு வழக்கம். இந்த தப்பை தெரிஞ்சவர்கள் தயவுசெய்து பண்ண வேண்டாம். பன்னெண்டு மணிக்கு கோவில் உச்சிக்காலம்னு போட்டிருந்தால் சாத்தினது சாத்தினதாக தான் இருக்கணும். அப்புறம் சாயரட்சம் அஞ்சு மணிக்கு தான் திறப்பாள்னால் அப்போ தான் போகணும். அவருக்காக நம்முடைய பிறவி முழுக்க காத்துன்றது நம்ம சேவிச்சிருக்கணும். அப்படி இல்லாமல் அவரே நமக்காக காத்துட்டுருக்கார். இதில் நாம் எடுத்துன்னு போகிற நாலு திராட்சை, ரெண்டு முந்திரி பருப்பு, ரெண்டு வாழைப்பழம், இத்தை கொண்டு போய் சமர்ப்பிக்கிறதுக்கு நீ எப்போ வேணா எழுந்துருன்னு சொல்லலாமா? பீகமுத்திரை சாதிச்சா எடுத்து கதவை சாத்தி சயனம்னு ஆயிடுத்துனால் அப்புறம் திறப்பதே கூடாது. திறக்கிறதுக்கு ஒரு பெரிய வழிமுறையே இருக்கு. இன்னென்ன மந்திரம்னா சொல்லணும், இப்படி ஹஸ்ததாடனம் பண்ணணும், இப்போ இப்படியெல்லாம் பிரதட்சணம் பண்ணணும், இடத்த சுத்தம் பண்ணணும், திருவிளக்கேற்றணும். ஒன்றுமே இல்லை, நானும் நீங்களும் வந்தோங்கிறதுக்காக போய் திறந்து வச்சுட்டா. பதவி இருக்கு, பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, கதவை திறந்து வை, நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தால் அது நமக்கு நல்லதல்ல, நம்முடைய குலத்தில் இருக்கிற அடுத்த சந்தானங்களுக்கு நல்லதல்ல. ஸ்ராத்த கர்மத்தை விட்டாலும் மேற்கொண்டு வரக்கூடிய சந்ததிகளை பாதிக்கும். பகவத் பாகவதர்களிடத்தில் அபச்சாரப்பட்டாலும் கண்டிப்பா அது சந்ததியை பாதிக்கும். இன்று அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம். பக்தினா பக்தி, இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு ஒரு பிரச்சாரம் பண்ணிருக்கலாம். கர்மத்தை விட்டு விட்டு பக்தியை பெருக்கவே முடியாது. அழுக்கு போகவே போகாது. எல்லா இடத்துலையும் அழுக்கா இருக்கிறச்சே உட்காந்து பஜனை பண்ணுனா பஜனை என்னன்னா நடக்கும். அழுக்கிடத்துல உட்கார சொல்லலாமா? மனசு முழுக்க அழுக்கில் வச்சுண்டு அகங்கார மமக்காரத்தை வைத்து பகவானே நீ வந்து அங்கே உட்காருன்னு சொன்னால், அதனால தேவையில்லாத இந்த கதவை திறக்கிற வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். முடிஞ்சா பன்னெண்டு மணிக்குள்ள போவோம். சரி, இல்லை சாத்திட்டாளா உட்கார வேண்டிதான். நாலரை மணிக்கு திறப்பார், அஞ்சு மணிக்கு திறப்பாரா, இருந்து சேவித்து விட்டு வர வேண்டும். இது நமக்கு புரியாது இருக்கட்டும். ஜெய விஜயர்கள் சொல்லச்சே பிரம்மாமனுடைய மானச புத்திரர்களுக்கே புரியல. இல்லை நான் உள்ள போய்த்தான் திருவேன்னா அவர்கள் விடமாட்டேன்னு சொன்னார்கள். இவர்கள் சாபமிட்டனர். நீங்கள் ரெண்டு ரெண்டு பிறவிகளா அண்ணன் தம்பிகளாகவோ ரெட்டகளாகவோ உலகத்தில் மூன்று முறை அசுர ராட்சசர்களாக பிறப்பீர்கள்னு சனகன் சனத்குமாரன் சாபம் போடுறார். ஜெய விஜயர்களுக்கு சாபம். அதனால அவர்கள் பெருமான் திருவடியை பற்றி கேட்க, நீங்க போய் பிறங்கோ, சாபம்ங்கிறது வீணா போகாது, அடுத்தடுத்து மூணு பிறவி எடுப்பீர்கள், மூணு சமயத்திலையும் உங்களை நானே அழித்து மூன்றாவது பிறவி முடியும் போது திரும்ப வைகுந்தத்தை வந்து சேரலாம்னு பெருமான் உறுதியளித்தார். அதுல மூத்த பிறவி ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு ரெண்டு பேர். அதுக்கு அடுத்த பிறவி ராவணன் கும்பகர்ணன் ரெண்டு பேர். கடைசி பிறவி சிசுபாலன் தந்தவக்திரன். அதனாலதான் இந்த ஆறு பேரையும் பகவானே அழித்தார். கும்பகர்ணனே லக்ஷ்மணன் போய் சண்டை போடுறேன்னு சொன்னான்.
hanuman போய் சண்டை போட்டு நானே அழிச்சுடலாமான்னு பார்க்கறார். ஏன்னா அவன் வந்த வேகத்துக்கு சுக்ரீவன் பயந்தே போயிட்டான். சுக்ரீவனை தூக்கிண்டே போயிட்டான் கும்பகர்ணன். அதெல்லாம் போய் சமாதானப்படுத்தி ராமனே அழித்ததற்கு காரணம்னால் லக்ஷ்மணசுவாமி யோசித்து பார்த்து, இல்லை இது ஜெய விஜயர்களுடைய பிறப்பு, நான் குறுக்க பூந்து சண்டை போட்டு அழிக்க முடியாது, பெருமான் கையால தான் இவனுக்கு மரணம் ஏற்படணும்னு நடந்ததுன்னு சரித்திரம். அப்படி மூத்தவர்கள் ரெண்டு பேர், ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு. அதுல ஹிரண்யாக்ஷனை வராக பெருமான் அழித்து விட்டார். ஹிரண்யகசிபு அவரை நரசிம்ம பெருமான் அழிக்க போகிறார். ஹிரண்யகசிபு பிரம்மாவை குறித்து தபஸ் பண்ணி இனிமே பாக்கி இல்லாத தனக்கு மரணமே கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு ராஜாவா தான் இருக்கணும், மொத்த ஜகத்து பிரபஞ்சமே தன் காலடி கீழ இருக்கணும் என்று கோர தபஸ், ஒரு கோடி வருஷம் தபஸ். நமக்கு இதெல்லாம் பார்த்தா தோணும், பத்து நிமிஷம் நம்ம உட்காந்து தவம் பண்ணணும்னா வரமாட்டேங்கிறது. ஹிரண்யகசிபு எப்படித்தான் ஒரு கோடி வருஷம் பண்ணானோ. கெட்டவர்களுக்கு பலது நன்னா வரும், நல்லவர்கள் தான் சேரவே மாட்டா. நாலு பேர் இந்த ஊருக்குள்ளேயே நீங்கள் எடுத்துங்க, நாலு பேர் சேர்ந்து ஒன்று செய்யணும்னால் அவர் தெற்க போனால் இவர் வடக்க போவார், அவர் கிழக்க போனால் இவர் மேற்க போவார். இதே யாரெல்லாம் தீய சக்திகள் இருக்குமோ சௌக்கியமாக சத்தமே இல்லாமல் ராத்திரி வேளையில கூடுவா, திட்டம் போடுவா, என்ன கெடுக்கணுமோ கெடுப்பா. அது எப்படி சுவாமி அவ மட்டும் சேர்ந்துருக்காள் என்ன? இது இன்னைக்கு இல்லை, இது ஹிரண்யாட்சன் ஹிரண்யகசிபு காலத்திலேருந்தே அப்படிதான் இருக்கு. அவர்கள்னா சேர்ந்துடுவா. ஒரு பாட்டு, அந்த பாட்டை இப்படித்தான் அர்த்தம் பண்ணிக்கணும்னு இல்லை. தமர்கள் கூட்ட வல்வினையை நாசம் செய்யும் ததுமூர்த்தின்னு பாசுரம். தமர்கள் வல்வினையை கூட்ட, தமர்கள் கூட்டத்தினுடைய வல்வினையை அடியார்கள்ங்கிற கூட்டம் வச்சுங்க, அவர்கள் பண்ணிருக்கிற கர்மத்தை நாசம் செய்யும் பகவான் பாட்டு. ஆனா அது என்ன அர்த்தம் பண்ணிக்கலாம்னால், தமர்கள் வல்வினையை கூட்ட நாசம் செய்யும் சதுமூர்த்தி. தமர்கள் பக்தர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா வினையை கூட்டிகிட்டே இருக்கலாம். நல்ல வேளைக்கு இவர்கள் கூட்டம் வினையை கூட்டின்னு இருக்கோம், அதை போக்குறது தான் பகவான் போல் இருக்கு. இவர்கள் அன்றே கூடினர், ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு. அதுல ஹிரண்யாக்ஷனை வராக பெருமான் முடித்து விட்டார். இனி ஹிரண்யகசிபு நரசிம்ம பெருமான் தான் அழிக்கிறார்னு சரித்திரம். இதுதான் அடிப்படைன்னு வச்சுங்க. அந்த மூணு பிறவி முடிஞ்ச உடனே திரும்ப அவர்கள் வைகுந்தத்துக்கு போயிட்டான். அந்த நரசிம்ம பெருமானாலே அழிக்கப்பட்ட ஹிரண்யகசிபு அவன் பண்ண தப்பென்ன? அவனுக்கு தபசு வந்தது, அதனால ஓஹோன்னு வாழ்ந்தான், மரணமே இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும். அதை பத்தி எல்லாம் பகவான் பெருசா கவலையே கொள்ளவில்லை. ஒரு ஸ்லோகத்தில் சாதிக்கிறார், யத் அபராத சஹசிரம் அஜஸ்ரஜம் தொய் சரண்ய ஹிரண்ய உபாவகத் வரத தேன சிரந்தம் அவிக்ரியா விகிருதிம் அர்பக நிர்பஜனாதகாக.
உங்ககிட்ட இவன் இன்னைக்கு நேத்திக்கா அபச்சாரப்படுறான். அசுரர்களும் ராட்சசர்களும் புதுசா அபச்சாரப்படலை, ரொம்ப நாளா பகவானிடத்துல அபச்சாரப்பட்டுண்டே இருக்கார்கள். அதெல்லாம் அவர் பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. சரி, அவன் கர்மா பட்டுட்டு போறான், அப்படியே உலகத்துக்கு ஆபத்துன்னு சொன்னா சண்டையிடுவார், கொன்னுடுவார். ஆனா அவருக்கு எப்ப தெரியுமோ தாங்க முடியாத கோபம் வரும்? தங்களிடத்தில் அபச்சாரப்பட்டதை விட தன் பக்தனான பாகவதனிடத்தில் அபச்சாரப்பட்டால் தாங்க முடியாமல் பெருமான் கோபிக்கிறார். பாகவதனிடத்தில் அபச்சாரப்பட்டவனை மன்னிப்பதே இல்லை, கண்டிப்பா அழித்தே முடித்து விடுகிறார். இது எங்கெங்கேயோ பார்க்கலாம். வராக பெருமான் பூமாதேவியினிடத்தில் உபதேசம் பண்றார். நக்ஷமாமி வசுந்தரே கல்பகோட்டி சதேனாபி நக்ஷமாமி வசுந்தரே. கல்பகோட்டி காலம் ஆனாலும் பாகவத அபச்சாரப்பட்டவன் என்னிடத்துல வந்து எத்தனை மன்னிப்பு கேட்டாலும் அவனை நான் மன்னிப்பதே இல்லை. ஆனா எங்கிட்ட எவ்வளவு அபச்சாரமானா படட்டும், ஒரே ஒரு தாமர புஷ்பத்தை திருவடியில் எடுத்து மன்னிச்சுடுன்னு கேட்டியானால் அதே நிமிஷத்துல மன்னிச்சுடுறேன். ஆனா என் பாகவத நடத்துல ரெண்டு நிமிஷம் அபச்சாரப்பட்டுட்டு ஒரு கோடி வருஷம் நீ மன்னிப்பு கேட்டாலும் அவனை நான் மன்னிக்கிறது இல்லைன்னு ரொம்ப வேகமா சொல்றார், கோபமா சொல்றார். இதுலேருந்து என்ன நல்லது நம்ம தெரிஞ்சுக்கணும்? எக்காரணம் கொண்டு பாகவத அபச்சாரம் படப்படாது, இதை புரிஞ்சுக்கணும். ஆனா வேணும்னு ஒருத்தர் சொன்னார், இல்லை சுவாமி நீர் சொன்னதுலேருந்து நான் இன்னொன்று புரிஞ்சுட்டேன், பகவத் அபச்சாரப்பட்டா தேவலேன்னு தெரிஞ்சுட்டேன்னார். அதுக்காக இத்தனை நாள் உபன்யாசம் பண்ணிட்டேன். பகவானிடத்தில் அபச்சாரப்பட்டா பரவாயில்லேன்னு சொல்றதுக்கு அடியேன் சொல்லலை, பாகவத அபச்சாரம் படக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இங்க அதுதான் நடந்துடுத்து. பிரஹ்லாதன்கிற பாகவதனிடத்தே ஹிரண்யகசிபு அபச்சாரப்பட அந்த கோபத்தோடே perumal நரசிம்மனாக அவதரிக்கிறார். ஆச்சரியமான சரித்திரம்.